Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பத்தி நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ புதுசா மாத்தின சிலபஸ்ல பாத்தீங்க அப்படின்னா அலகு ஒண்ணுல ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எதிர்ச்சொல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அலகு ரெண்டுல பாத்தீங்க அப்படின்னா எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல், இந்த டாபிக் தான் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே ஒன்னே தான். எதிர்ச்சொல் அப்படிங்கிற அந்த டாபிக் கீழே வரக்கூடிய அந்த இதை தான் நம்ம இதை ஃபுல்லாவே இதுல பார்க்க போறோம். ஸோ இதுல ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருநூத்தி ஐம்பது எதிர்ச்சொற்கள் இருக்கும். ஸோ அதை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்க டெஸ்டா அட்டன் பண்ணாலும் சரி, இல்ல வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நீங்க வந்து டெஸ்டா அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இருநூத்தி ஐம்பது டெஸ்ட் கொஸ்டின் இருக்கும். நீங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அட்டன் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஸ்டின் சொல்லிட்டு தான் ஆன்சர் சொல்லுவேன். நான் வந்து கொஸ்டின் சொல்லும் போதே அதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கறத நீங்க நோட் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா உங்களுக்கு தெரியாதது தெரிஞ்சதை வந்து நீங்க அப்படியே வாயில வந்து நீங்க சொல்லிட்டே வரலாம். தெரியாதது வந்தது அப்படின்னா இல்ல டிஃப்ரெண்டா ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை வந்து நீங்க நோட்ல வந்து நோட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாவே நீங்க நோட் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகேங்களா? சோ எதெல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கோ, எதெல்லாம் கொஞ்சம் பாக்குறதுக்கு இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, இதெல்லாம் வந்து ஞாபகம் இருக்காது, இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அதை மட்டும் நீங்க புரட்டிட்டு போனா போதும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியே பிரித்தெழுதுக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ அது உங்களுக்கு வந்து அதுல ஐநூறு கேள்விகள் இருக்கும். ஸோ அது ஃபுல்லாவே நீங்க அதை பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐநூறுமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இருக்கும். ஸோ தெளிவா பாத்தீங்க அப்படின்னா மெஜாரிட்டி உங்களுக்கு அதுல வந்துடும். ஓகேவா? ஸோ பிரித்தெழுதுக ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு சேர்த்தெழுதுகளையும் வந்துரும். ஓகேங்களா? ஸோ பிரித்தெழுது சேர்த்தெழுது ஒன்னே தான். ஈக்குவேஷனுக்கு இந்த சைடு அதாவது பிளஸ் போட்டு எழுதிங்கன்னா பிரித்தெழுதுக, பிளஸ் விட்டுட்டு எழுதுனீங்கன்னா உங்களுக்கு சேர்த்து எழுதுக வந்துடும். ஓகேங்களா? சோ அதை தனித்தனி டாபிக்கா நீங்க படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ரெண்டையும் ஒரே டாபிக்கா படிச்சாலே போதும். எதிர்ச்சொல் அப்படின்னா என்ன? சோ அதோட பொருள் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா அதுக்கான ஆப்போசிட் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிரும் இல்லையா? சோ அப்ப சொற்பொருள் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா அதோட எதிர்ச்சொல் அப்படிங்கறத நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சோ இந்த இருநூத்தி ஐம்பதையும் நம்ம பார்க்கலாம். சோ நீங்க டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாருங்க, நீக்குதல். நீக்குதல் அப்படிங்கிறதுக்கு என்ன வரும் அப்படின்னா உங்களுக்கு சேர்த்தல் அப்படின்னு வரும். ஓகேங்களா? சோ நீக்குதல் அப்படின்னா என்ன சொல்லலாம்? போக்குதல், இல்லைன்னா தள்ளுதல், அழித்தல், இந்த மாதிரிலாம் சொல்லலாம். சோ நீக்குதல் அப்படிங்கிறதுக்கு சேர்த்தல் அப்படிங்கிற எதிர்ச்சொல். எளிது அப்படின்னா அரிது அப்படிங்கிற அந்த எதிர்ச்சொல் சொல்லலாம். எளிதுன்னா என்ன? ரொம்ப எளிமையானது, ஈஸியா இருக்கிறது. அரிதுன்னா கடினமானது, அந்த மாதிரி சொல்லலாம். அரிது, கடினம், இதெல்லாமே சொல்லலாம். அடுத்து உதித்த அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் பாத்தீங்க அப்படின்னா மறைந்த அப்படின்னு வரும். அடுத்து சோம்பல் அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் பாத்தீங்க அப்படின்னா சுறுசுறுப்பு அப்படின்னு வரும். இளமை அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் பாத்தீங்க அப்படின்னா முதுமை. பயனுடையார், பயனுடையாருக்கு எதிர்ச்சொல் என்ன வரும் உங்களுக்கு? பயனிலார். அடுத்து எளிதுக்கு என்னது? எளிதுக்கு நீங்க கடினம்னும் போடலாம். ஓகேங்களா? சோ அரிதுன்னு போடலாம், கடினம் அப்படின்னு போடலாம். பாராட்டு அப்படின்னா இகழ்தல் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சோ நகை அப்படின்னா அழுகை அப்படின்னு சொல்லலாம். பகை அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும்? நட்பு. அடுத்து பகல் அப்படின்னா இரவு. ஓகேவா? சோ பகல்னா என்ன? இரவு.
ஒரு நிமிஷம். அடுத்து அல், அல் அப்படின்னா உங்களுக்கு இரவு அப்படிங்கிற பொருள் வரும். சோ அப்ப பகல் அப்படிங்கிற ஆப்போசிட் வரும். அடுத்து அடுத்து பாருங்க, இது பாத்தீங்கன்னா ஐஎம்னு வரும், இஎம் கிடையாது, ஐஎம். ஐஎம் அப்படின்னா தெளிவு அப்படின்னு வரும். அடுத்து வனப்பு, வனப்பு அப்படின்னா அழகின்மை, அழகு அப்படிங்கிற பொருள். அப்ப அழகின்மை அப்படிங்கிறது தான் ஆப்போசிட். ஓர்தல், ஓர்தல் அப்படின்னா அறிவற்ற அப்படிங்கிற ஆப்போசிட். அருகுரு, அருகுரு அப்படின்னா அருகில் அப்படிங்கிற பொருள். அப்ப ஆப்போசிட் என்ன வரும்? தொலைவில் அப்படின்னு வரும். அணுகு, அணுகு அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் விலகு அப்படிங்கிறது தான். ஊக்கம், ஊக்கம் அப்படின்னா உங்களுக்கு ஆப்போசிட் சோர்வு அப்படிங்கிறது வரும். அடுத்து எல், எல் அப்படின்னா உங்களுக்கு பகல் அப்படின்னு வரும். ஓகேங்களா? சோ எல்னா ஞாயிறு அப்படிங்கிற அந்த பொருள்ல வரும். சோ இங்க ஆப்போசிட் பாத்தீங்கன்னா இரவு அப்படின்னு வரும். விசனம், விசனம் அப்படின்னா உங்களுக்கு என்னது? கவலை அப்படிங்கிற பொருள்ல வரும். இங்க ஆப்போசிட் மகிழ்ச்சி. அடுத்து அல்லவை, அல்லவை அப்படின்னா என்னது? உங்களுக்கு தீயவை அப்படிங்கிற பொருள் வரும். அப்ப நல்லவை அப்படிங்கறதுதான் ஆப்போசிட். சோ இந்த மாதிரி எதிர்ச்சொல் அப்படின்னாலே அதோட சொற்பொருள் தெரிஞ்சதுன்னா போதும், அப்ப அதோட ஆப்போசிட் அப்படிங்கறத நீங்க ஈஸியா சூஸ் பண்ணிடலாம். ஓகேவா? கிளை அப்படிங்கிறதுக்கு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உறவினர், தாவர உறுப்பு இந்த மாதிரி வரும். சோ உறவினர் அப்படின்னு வர்றதால இத பகைவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து நல்கினால் அப்படிங்கிறதுக்கு பாத்தீங்க அப்படின்னா எடுத்தால் அப்படிங்கிற அந்த ஆப்போசிட் வரும். ஏன்னா நல்கினால்னா கொடுத்தால் அப்படிங்கிற மாதிரி வரும். சோ ஆப்போசிட் எடுத்தால் அப்படிங்கிறது வரும். அடுத்து சோம்பல், அது பாத்தீங்கன்னா சுறுசுறுப்பு அப்படிங்கிறது வரும். அடுத்து இரவலர், இரவலர் பாத்தீங்க அப்படின்னா புரவலர் அப்படிங்கிறது தான் ஆப்போசிட். உண்மை, உண்மை அப்படிங்கிறதுக்கு என்ன வரும்? பொய்மை அப்படிங்கிறது தான் ஆப்போசிட். மிசை, மிசை அப்படின்னா மேலே அப்படிங்கிறது தான் பொருள். அப்ப என்ன வரும்? கீழே அப்படிங்கிறது தான் ஆப்போசிட். ஓகேவா? அடுத்து தூற்றும்படி, தூற்றும்படி அப்படின்னா என்ன வரும் உங்களுக்கு? போற்றும்படி அப்படிங்கிறது தான் ஆப்போசிட். அடுத்து உதித்த, உதித்த அப்படின்னா மறைந்த அப்படிங்கிறது தான் ஆப்போசிட். ஓகேவா? அடுத்து ஈதல், ஈதல் அப்படின்னா என்னது? ஏற்றல். ஈதல்னா கொடுக்கறது, ஏற்றல்னா வாங்குறது. அடுத்து வெற்பு, வெற்புன்னா என்னது? மலை இல்லையா? வெற்புனா மலை. அப்ப அதுக்கு ஆப்போசிட் என்ன வரும்? பள்ளம் அப்படிங்கிறது வரும். அடுத்து புது மணல், புது மணல் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ஆப்போசிட் வரும்? பழமணல் அப்படின்னு சொல்லலாம். இயற்கை அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் செயற்கை. ஓகேவா? அடுத்து நன்மொழி, நன்மொழி அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லலாம்? தீமொழி அப்படிங்கிறத ஆப்போசிட்டா சொல்லலாம். எத்தனிக்கும், எத்தனிக்கும் அப்படின்னா முயற்சிக்கும் அப்படிங்கிற பொருள். அப்ப என்ன ஆப்போசிட் வரும்? முயலாமை அப்படிங்கிறது தான் ஆப்போசிட். இளமை அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் முதுமை. ஓகேவா? சோ தொன்மை அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் உங்களுக்கு என்ன வரும்?
தொன்மை அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் புதுமை அப்படிங்கிறது தான் ஆப்போசிட். ஓகேவா? ஒரே நிமிஷங்க. அடுத்து அடைக்கும். அடைக்கும்னா என்ன? மூடும் இந்த மாதிரி வரும். அப்ப என்ன வரும் உங்களுக்கு? திறக்கும் அப்படிங்கிறதா ஆப்போசிட். இன்புற்றார் அப்ப ஆப்போசிட் துன்புற்றார் அப்படிங்கறதா ஆப்போசிட். வற்றல், வற்றல் அப்படின்னா தளிர்த்தல் அப்படிங்கறதா ஆப்போசிட். புகழ், புகழ் அப்படிங்கிறதுக்கு எதிர்மறை பாத்தீங்க அப்படின்னா இகழ். புகழ்ந்து அப்ப இகழ்ந்து. அடுத்து முந்தி, முந்தினா முன்னாடி போகிறது, பிந்தி அப்படின்னா பின்னாடி போகிறது. அவள், அவள்னா உங்களுக்கு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவள்னா உங்களுக்கு பள்ளம் அப்படிங்கிற பொருள் வரும். அப்ப மிசை அப்படின்னா மேலே அப்படிங்கிறது வருமா? சோ அவள் அப்படின்னா பள்ளம், அப்ப மேலே இல்லைன்னா மிசை அப்படிங்கிற ஆப்போசிட் நம்ம சொல்லலாம். ஒடுங்கி அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் விரிந்து அப்படின்னு சொல்லலாம். இன்சொல் அப்படின்னா உங்களுக்கு நீங்க வன்சொல் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? சோ இந்த இடத்துல தீ சொல் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் வந்தாலும் நீங்க சொல்லலாம். தேய அப்படின்னா வளர அப்படிங்கிற ஆப்போசிட். கனி அப்படின்னா என்ன வரும்? காய் அப்படிங்கிற ஆப்போசிட். அகத்து, அகத்து அப்படிங்கிறதுக்கு உள்ள அப்படின்னா பொருள். அப்ப புறத்துனா வெளிய. செல்வம், ஓகேவா? சோ செல்வம் அப்படின்னா வறுமை ஆப்போசிட். உழைப்பு, சோ வரும் ஆப்போசிட் பாத்தீங்க அப்படின்னா ஓய்வு. அடுத்து இசை, இசை அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் வசை. முன்பனி ஆப்போசிட் பின்பனி. தொன்மை ஆப்போசிட் புதுமை. அண்மை, அண்மைனா பக்கத்துல, சேய்மை அப்படின்னா தூரத்துல. எளிதாக ஆப்போசிட் அரிதாக. ஒளி, ஒளினா இருள், ஒளினா வெளிச்சம், அப்ப இருள் அப்படிங்கிறது தான் ஆப்போசிட். நிறைவு, நிறைவு அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் குறைவு. மகிழ, மகிழ அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் வருத்த. மேற்கு, அப்ப ஆப்போசிட் என்ன வரும்? கிழக்கு அப்படின்னு வரும். எழுந்திரு அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் அமர்ந்திரு. சோ அதோட பொருள் தெரிஞ்சா போதும், ஆப்போசிட் நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து செங்கோல், செங்கோல் அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் கொடுங்கோல். அமைதி, அமைதிக்கு ஆப்போசிட் குழப்பம். நல்லூல், நல்லூல் அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் தீயூல் அப்படிங்கிறது தான். மலர்ந்த அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் குவிந்த. ஒன்றுபட்டு ஆப்போசிட் வேறுபட்டு.
ஓட ஆப்போசிட் வர. கேளீர் ஆப்போசிட் பகைவர். கேளீர்னா உறவினர் அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப ஆப்போசிட் என்ன வரும்? பகைவர் அப்படின்னு வரும். அண்டை ஆப்போசிட் அயல். அண்டைனா பக்கத்துல, அயல்னா தூர். அது அயல்னா என்னது? தெரியாதவங்க, அயலார் அப்படின்னு சொல்றது. அண்டைனா பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த மாதிரி சொல்றது. ஓகேங்களா? சோ தொகுப்பு அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் பகுப்பு. உரிமை ஆப்போசிட் அடிமை. தலை ஆப்போசிட் கடை. தலைனா முதல், கடைனா கடைசி. ஓகேவா? திணை அளவு ஆப்போசிட் பனை அளவு. நங்கை ஆப்போசிட் நம்பி. பாலை ஆப்போசிட் சோலை. தன்னலம் ஆப்போசிட் பொதுநலம். அறிவது ஆப்போசிட் அறியாதது. நினைப்பார் ஆப்போசிட் மறப்பார். விழுதல் ஆப்போசிட் எழுதல். எளிது ஆப்போசிட் கடினம். எளிதுக்கு கடினம், அரிது இந்த மாதிரி சொல்லலாம். ஓகேவா? சோ கஷ்டமா இருக்கிறது இந்த மாதிரி சொல்லலாம். அடுத்து கேண்மை. கேண்மைனா நட்பு அப்படிங்கிற பொருள். அப்ப என்ன வரும்? பகைமை அப்படின்னு ஆப்போசிட் வரும். பிஞ்சு அப்படிங்கிறதுக்கு முற்றல், முற்றி போனது அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? சோ பிஞ்சு அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் முற்றல். ஆழ்ந்த அப்படி அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் மேம்போக்கான. ஆழ்ந்தனா ரொம்ப டீப்பா. ஓகேவா? சோ அப்ப மேம்போக்கான அப்படிங்கிறது தான் ஆப்போசிட். ஆழ அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் மிதப்ப அப்படிங்கிறது. ஓகேவா? சோ வல்லினம் ஆப்போசிட் மெல்லினம். சேமிப்பு ஆப்போசிட் செலவு. சுதேசி ஆப்போசிட் விதேசி. ஓகேவா? சோ சுதேசிக்கு ஆப்போசிட் விதேசி. நிலைக்கும் ஆப்போசிட் வீழும். அண்டி ஆப்போசிட் உங்களுக்கு என்ன வரும்? விலகி. அண்டி வாழறது விலகி வாழறது. ஓகேவா? தூங்குக ஆப்போசிட் விழிக்க. சாந்தம் ஆப்போசிட் உக்கிரம். ஓகேவா? சோ உக்கிரமா இருக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, சாந்தமா இருக்கிறது உக்கிரமா இருக்கிறது. தாங்கு ஆப்போசிட் விடு. பாட்டாளி ஆப்போசிட் முதலாளி. பாட்டாளினா வேலை செய்யறவங்க, முதலாளினா ஓனர். சுமங்கலி ஆப்போசிட் அமங்கலி. சுரர் ஆப்போசிட் அசுரர். குணம் ஆப்போசிட் குற்றம். உவத்தல் ஆப்போசிட் காய்தல். பகட்டு ஆப்போசிட் எளிமை. திண்மை ஆப்போசிட் நொய்மை. சோ இது வந்து உங்களுக்கு வந்து T N P S C கேட்ட கேள்வி. திண்மைக்கு ஆப்போசிட் எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. சோ திண்மை அப்படின்னா நொய்மை அப்படிங்கிறது தான். ஓகேவா? அடுத்து புலமை ஆப்போசிட் மடமை. உளிஞை ஆப்போசிட் நொச்சி. இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புறத்திணைகள்ல வரும். ஓகேவா? சோ புறத்திணைகள்ல ஒன்றுக்கொன்று ஆப்போசிட்டா வரக்கூடிய திணைகள் இருக்கு இல்லையா? உளிஞைனா நொச்சி. நாற்றம் வாசனை. இல்லைன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வந்து நாற்றம் அப்படிங்கிறதுக்கு என்ன வரும்? துர்நாற்றம், வா அதுக்கப்புறம் நாற்றம், அந்த மாதிரி உங்களுக்கு மாத்தியும் வரலாம். ஓகேவா? அடுத்து ஆண்டான். ஆண்டான் அப்படின்னா அடிமை.
ஈதல், ஈதல்னா ஏற்றல் ஆப்போசிட். ஏற்றம், ஏற்றத்துக்கு இரக்கம் ஆப்போசிட். சீராட்டு, சீராட்டுனா தூற்று, சீராட்டுனா பாராட்டு அப்படின்னு அர்த்தம். தூற்றுனா என்ன பண்றது? பளிச்சு பேசுறது. ஓகேவா? தழுவு, தழுவு அப்படிங்கிறதுக்கு தள்ளு அப்படிங்கிறது ஆப்போசிட். பூரிப்பு, பூரிப்பு அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் வாட்டம். மூடன் ஆப்போசிட் அறிவாளி. தமக்கு ஆப்போசிட் பிறருக்கு. அறம் ஆப்போசிட் மரம். அணி ஆப்போசிட் சேய். பொய் ஆப்போசிட் மெய். பொய்க்கு உண்மைன்னு சொல்லலாம், பொய்மை உண்மை அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? தாழ்வு ஆப்போசிட் உயர்வு. முன் ஆப்போசிட் பின். நல்லவர் ஆப்போசிட் தீயவர். உயரம் ஆப்போசிட் குட்டை. ஓகேவா? துன்பம் ஆப்போசிட் இன்பம். நாடி ஆப்போசிட் வெறுத்து. நாடினா என்னது உங்களுக்கு? விரும்பி அப்படிங்கிற பொருள்ல வரும். ஓகேவா? அப்ப வெறுத்து அப்படிங்கிறது ஆப்போசிட். வெயில், வெயில்னா என்ன? நிழல் அப்படிங்கிறது ஆப்போசிட். பிற அப்படிங்கிறதுக்கு இற அப்படிங்கிறது தான் ஆப்போசிட். விருப்பு அப்படிங்கிறதுக்கு வெறுப்பு ஆப்போசிட். களிப்பு, களிப்புனா மகிழ்ச்சி. அப்ப துன்பம் துயரம் எது வேணா சொல்லலாம் ஆப்போசிட்ல. இரத்தல், இரத்தல்னா யாசிக்கிறது. அப்ப ஈதல் கொடுத்தல் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஆப்போசிட்டா வரும். பெரிது ஆப்போசிட் சிறிது. புகழ் ஆப்போசிட் இகழ். பளபளப்பு ஆப்போசிட் சொர சொரப்பு. கீழ் ஆப்போசிட் மேல். அளித்தனர் ஆப்போசிட் பறித்தனர். அளித்தனர்னா கொடுக்குறாங்க, பறித்தனர்னா வாங்கிக்கிறாங்க. ஓகேவா? நிறுத்தி ஆப்போசிட் தொடங்கி. வேண்டாம் ஆப்போசிட் வேண்டும். இன்மை ஆப்போசிட் மறுமை. இன்மைக்கு ஆப்போசிட் என்ன? மறுமை. இளங்கலை ஆப்போசிட் முதுகலை. அடுத்து பள்ளம் ஆப்போசிட் மேடு. வந்தான் ஆப்போசிட் வந்திலன். வந்தான்னா வந்தான் அப்படின்னு அர்த்தம், வந்திலன்னா வரல அப்படின்னு அர்த்தம். வீழ்ந்த ஆப்போசிட் எழுந்த. கட்டுதல் ஆப்போசிட் அவிழ்த்தல். இழிவு ஆப்போசிட் சிறப்பு. துறவர்க்க ஆப்போசிட் துறக்க. துறவர்க்கன்னா துறக்காம இருக்கிறது, துறக்க அப்படின்னா துறக்கிறது. ஓகேவா? அடுத்து ஒட்டி ஆப்போசிட் விலகி. உடையான், உடையான் ஆப்போசிட் இல்லான். உடையான்னா இருக்கிறது, இல்லான்னா இல்லாம இருக்கிறது. புதுமை ஆப்போசிட் பழமை. கூட்டலாம் ஆப்போசிட் குறைக்கலாம்.
காத்திடு ஆப்போசிட் அழித்திடு. விளைந்தார் ஆப்போசிட் வெறுத்தார். விளைந்தார்னா விரும்பினார் அப்படின்னு அர்த்தம். மன்னிப்பு ஆப்போசிட் தண்டனை. அடுத்து போர் ஆப்போசிட் சமாதானம். நீட்டி ஆப்போசிட் மடக்கி. புன்செய் ஆப்போசிட் நன்செய். வெற்றி ஆப்போசிட் தோல்வி. எளிது அரிது இல்லைன்னா கடினம். பொங்கும் ஆப்போசிட் தாழும். புதுமொழி ஆப்போசிட் பழமொழி. வெளிச்சம் ஆப்போசிட் இருட்டு. எந்தை ஆப்போசிட் நுந்தை. எந்தைனா என் தந்தை, நுந்தைனா உன் தந்தை. வைதல் ஆப்போசிட் வாழ்த்தல். வைதல்னா திட்டுறது, வாழ்த்தல்னா வாழ்த்துறது. பற்று ஆப்போசிட் விலக்கு. பற்றுனா ஆசை, ஆசையை விளக்குறது. துணை ஆப்போசிட் பகை. அகலாது, அகலாது ஆப்போசிட் அணுகாது. அகலாதுன்னா விலகாம இருக்கிறது, அணுகாதுன்னா பக்கத்திலேயே வராது. ஓகேங்களா? சோ அகலாது ஆப்போசிட் அணுகாது. சொர்க்கம் ஆப்போசிட் நரகம். தமர் ஆப்போசிட் பிறர். தூரம் ஆப்போசிட் சமீபம். தூரம்னா என்ன? சமீபம். பாவம் ஆப்போசிட் புண்ணியம். மடமை ஆப்போசிட் புலமை. சுபம் ஆப்போசிட் அசுபம். கஞ்சம் ஆப்போசிட் தாராளம். மிதத்தல் ஆப்போசிட் மூழ்குதல். மாறுபட்டு ஆப்போசிட் ஒன்றுபட்டு. குறுமை ஆப்போசிட் நெடுமை. அடுத்து வெச்சி. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புறத்திணைகள்ல வரும். வெச்சிக்கு ஆப்போசிட் கரந்தை, தும்பைக்கு ஆப்போசிட் உங்களுக்கு வாகைன்னு வரும். ஓகேவா? சோ தும்பைக்கு ஆப்போசிட் வாகை, உளிஞைக்கு ஆப்போசிட் உங்களுக்கு இது வரும். ஓகேவா? சோ தெளிவா புரியுதுங்களா? வெச்சி கரஞ்சை, தும்பை வாகை, உளிஞை. முன்னாடி என்ன பார்த்தோம்? உளிஞை நொச்சி. ஓகேவா? அடுத்து அடை. அடைனா என்ன? மூடுறது, திற. ஆரம்பம் முடிவு. உருவம் ஆப்போசிட் அருவம். உருவம்னா உருவம் இருக்கிறது, அருவம்னா உருவம் இல்லாதது. ஓகேவா? அருவத்துக்கு பதிலா உருவம் இல்லாததுன்னு கூட கொடுக்கலாம். கவனம் ஆப்போசிட் மறதி. சுகம் ஆப்போசிட் துக்கம். தன்னலம் ஆப்போசிட் பிறநலம். போலி ஆப்போசிட் அசல். திண்மம் அப்போ ஆப்போசிட் நீர்மம். திண்மம்னா என்ன? உங்களுக்கு வந்து சாலிடா இருக்கிறது. ஓகேவா? நீர்மம்னா லிக்விட். நட்பு ஆப்போசிட் பகை. அகம் ஆப்போசிட் புறம். புதல்வர் ஆப்போசிட் புதல்வியர். போற்றும் ஆப்போசிட் தூற்றும்.
பெருமை ஆப்போசிட் சிறுமை. நாடு ஆப்போசிட் காடு. ஒதுங்கி ஆப்போசிட் சேர்ந்து. நல்லது ஆப்போசிட் கெட்டது. அல்லவை ஆப்போசிட் நல்லவை. இனிய ஆப்போசிட் இன்னாத. இனியனா இனியது, ஓகேவா? சோ இன்னாத அப்படின்னா இனியது இல்லாதது. கனவு ஆப்போசிட் நனவு. ஆடு, ஆடு அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட் பாத்தீங்க அப்படின்னா மகடு, ஓகேங்களா? சோ ஆடு மகடு. அடுத்து உயர்வு ஆப்போசிட் தாழ்வு. பைய, பைய ஆப்போசிட் விரைந்த, ஓகேங்களா? சோ பைய ஆப்போசிட் விரைந்த. வெளிப்படும் ஆப்போசிட் மறையும். அடுத்து அடி ஆப்போசிட் நுனி. முற்பகல் ஆப்போசிட் பிற்பகல். இளமை ஆப்போசிட் முதுமை. அயல்நாடு ஆப்போசிட் உள்நாடு. நன்மை ஆப்போசிட் தீமை. போற்று ஆப்போசிட் தூற்று. காளை ஆப்போசிட் பசு. அடுத்து பாருங்க, தலை ஆப்போசிட் கால். இருமாப்பு ஆப்போசிட் பணிவு. அங்கு ஆப்போசிட் இங்கு. அடுத்து மெல்ல, மெல்ல ஆப்போசிட் விரைந்து. இந்த இல்ல வராது, இங்க வரும், ஓகேவா? சோ இந்த மெல்ல விரைந்து. அகற்ற ஆப்போசிட் சேர்க்க. அடுத்து மிதவாதம், மிதவாதம் ஆப்போசிட் தீவிரவாதம். உறவினர் ஆப்போசிட் அயலார். தன்மை, தன்மைனா தன்மைனா குளிர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம், அப்ப வெம்மை. துணிவு ஆப்போசிட் தயக்கம். அடுத்து சிற்றூர் ஆப்போசிட் பேரூர். மேதை ஆப்போசிட் பேதை. கொஞ்சம் ஆப்போசிட் மிகுதி. வைதல் ஆப்போசிட் புகழ்தல். இம்சை ஆப்போசிட் அஹிம்சை. இல ஆப்போசிட் உள. மறுத்தார் ஆப்போசிட் உடன்பட்டார். நன்னெறி ஆப்போசிட் தீநெறி. சுருக்கு ஆப்போசிட் விரிவாக்கு. அறிஞர் ஆப்போசிட் மூடர். தந்தை ஆப்போசிட் தாய். மேதை ஆப்போசிட் பேதை. பரவி ஆப்போசிட் சுருங்கி. ஆதி, ஆதினா ஸ்டார்டிங், அந்தம் அப்படின்னா முடிவு, ஆதி அந்தம். எளிமை ஆப்போசிட் அருமை. அடுத்து பகட்டு ஆப்போசிட் எளிமை. தொகுத்து ஆப்போசிட் பகுத்து. அடுத்து அமுதம், அமுதம்னா விஷம் சொல்லுவோமா, சோ தமிழ்ல விடம். சிவந்த ஆப்போசிட் கருத்த. தட்பம் ஆப்போசிட் வெப்பம். அடுத்து தவம் ஆப்போசிட் அவம். தொகை ஆப்போசிட் விரி.
பிணக்கம் ஆப்போசிட் இணக்கம். மலர்ச்சி ஆப்போசிட் சுளிப்பு. சாரம் ஆப்போசிட் சக்கை. கலக்கம் ஆப்போசிட் தெளிவு. ஐயம் ஐயம்னாலும் கலக்கம்னாலும் தெளிவு. அடுத்து இம்மை ஆப்போசிட் மறுமை. களிப்பு ஆப்போசிட் எரிச்சல். களிப்புனா மகிழ்ச்சி, அப்ப துன்பம்னு சொல்லலாம், எரிச்சல்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து உடைமை. உடைமை ஆப்போசிட் வறுமை. வஞ்சி, வஞ்சி ஆப்போசிட் காஞ்சி. இது புறத்திணைகளுக்கு உரியது. ஓகேவா? அடுத்து வீரன் ஆப்போசிட் கோழை. ஆசை ஆப்போசிட் நிராசை. இல்லறம் ஆப்போசிட் துறவரம். சத்தம் ஆப்போசிட் அமைதி. அடுத்து ஊடல் ஆப்போசிட் கூடல். தகுந்த ஆப்போசிட் தகாத. நுண்மை ஆப்போசிட் பருமை. நுண்மைக்கு ஆப்போசிட் என்ன? பருமை. மங்குதல் ஆப்போசிட் ஒளிர்தல். தலைவன் ஆப்போசிட் தொண்டன். தலைவன்னா என்ன? சோ தலைவன்னா தலைவன் சொல்றது, அதோட ஆப்போசிட் அப்படிங்கிறது தொண்டன். ஓகேங்களா? சோ இது மட்டும் இல்ல, பால் வச்சும் வந்து உங்களுக்கு வந்து ஆப்போசிட் கேட்கலாம். ஆண் பால் பெண் பால்ல கேட்கறது. அதாவது உங்களுக்கு எப்படி வரும், இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பெண் அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த இடத்துல ஆண், ஆடவர், அதுக்கப்புறம் மகளிர், இந்த மாதிரி கேட்கறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒன்றன் பால்லையும் உங்களுக்கு வந்து ஆஹ் இந்த சைடு ஆண் பால், இந்த சைடு பெண் பால். ஓகேங்களா? சோ எருது பசு இந்த மாதிரி கேட்கறது. ஓகேவா? சோ இந்த மாதிரி ஆண் பால் பெண் பால்லையும் உங்களுக்கு வந்து மா ஆப்போசிட் கேட்கலாம். ஸோ இது வந்து ஆண் பால்ல கொடுத்துட்டு பெண் பால்லையோ இல்ல பெண் பால்ல கொடுத்துட்டு ஆண் பால்லையோ கேட்டாலும் அது ஆப்போசிட் தான், ஆப்போசிட் ஜெண்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கேள்விகள் கேட்கலாம். ஸோ மெயின் மெயின் வந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, எப்படி வந்து பிரித்தெழுதுக தெரிஞ்சா அது அப்படியே சேர்த்தெழுதுக நீங்க படிச்சுக்கலாமோ, இல்ல சேர்த்தெழுதுக படிக்கும்போது பிரித்தெழுதுக படிச்சுக்கலாமோ, சேம் அதே மாதிரிதான் சொற்பொருள் படிக்கும்போது நீங்க அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப சிம்பிள். ஆப்போசிட் கேட்டாங்க அப்படின்னா அந்த சொல் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த சொல்லோட பொருள் என்னன்னு தெரிஞ்சது அப்படின்னா ஆப்ஷன்ல எது வந்து அதுக்கு ஆப்போசிட்டா கொடுத்துருக்காங்களோ அதுதான் ஆன்சர். ஓகேவா? கண்டிப்பா அந்த சொல்லோட பொருள் தெரிஞ்சிருக்கணும். பொருள் தெரிஞ்சிருந்தாதான் அதோட ஆப்போசிட் என்ன அப்படிங்கிறது உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகேங்களா? சோ அதோட பொருள் தெரியல அப்படின்னா அதோட ஆப்போசிட் என்ன அப்படிங்கிறத உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியாது. சோ கண்டிப்பா சொற்பொருள் வந்து தெளிவா படிச்சு வச்சுக்கோங்க. புக்ல இருக்க சொற்பொருள் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையுமே தெளிவா படிச்சு வச்சுக்கோங்க. சிக்ஸ்த் டு டுவெல்த்ல இருக்கக்கூடிய சொற்பொருள் எல்லாத்தையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் தெளிவா படிச்சு வச்சிட்டீங்கன்னா போதும். சொற்பொருளையும் நீங்க வந்து ஃபுல்லா படிச்சுக்கலாம். அது போக பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொருந்தா சொல்லியும் அந்த மாதிரி கேள்விகள் கேட்பாங்க. சோ அதுலயும் உங்களுக்கு வந்து அந்த கேள்விகள் அதுலயும் உங்களுக்கு கவர் ஆயிடும். அது போக எதிர்ச்சொல்லையும் உங்களுக்கு கவர் ஆயிடும். ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து அந்த சொற்பொருள்ல வந்துடும். ஸோ அதை ஃபுல்லா படிச்சிட்டீங்கன்னா இந்த டாபிக் எல்லாமே அதுக்குள்ள வந்துரும். நீங்க அதை ஃபுல்லாவே கவர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சோ ஒரு டாபிக் படிக்கும்போது அந்த டாபிக் மட்டுமே படிக்க கூடாது. அந்த டாபிக் வேற எது கூட எல்லாம் ரிலேட் ஆகுதோ அதை எல்லாத்தையும் கவர் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ண திருப்தி கிடைக்கும். அப்பதான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும், படிச்ச மாதிரி இருக்கும். எக்ஸாமுக்கு உங்களுக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து வந்து பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னா எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா எங்களோட டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க எந்த ஒரு வீடியோஸ் போட்டாலும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஓகேவா? ஸோ இது இது வரைக்கும் எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது tnpsc எக்ஸாமுக்கு படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எங்களோட சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்து இந்த மாதிரி தமிழ் கிளாஸ்ல நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.